எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து விபூதியை பற்றி பேச போகிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான தானத்தை பற்றியும் பேச போகிறேன். இந்த வீடியோ ப்ரொசீட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து இந்து மதத்தோடையும் இந்து மத தெய்வங்களோடையும் தொடர்புடைய வீடியோ. அதனால் உங்களுக்கு இந்து மதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். விபூதி அப்படின்னா என்ன, அதை ஏன் நம்ம அணியணும், பூசிக்கணும்? பூதி அப்படின்னா சமஸ்கிருதத்தில் பூதின்னு சொன்னால் ஐஸ்வர்யம்னு அர்த்தம். விபூதின்னா மிகப்பெரிய ஐஸ்வர்யம் அப்படின்னு அர்த்தம். நாயகர் அப்படின்னா ஹீரோன்னு அர்த்தம். விநாயகர்னா மிகப்பெரிய ஹீரோன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் விபூதி தான் ஒரு மானிடருக்கு தேவையான மிகப்பெரிய ஐஸ்வர்யம். அதனால தான் பார்த்தீங்கன்னா தூய்மையான நல்ல துறவிகளை போய் நீங்கள் பார்க்கும்போது அவங்க கிட்ட வாழ்த்து வாங்கும்போது அவங்க கொடுக்கறது ஒன்றே ஒன்று தான், விபூதி தான் கொடுப்பாங்க. ஸோ விபூதிக்கு சக்திகள் ஜாஸ்தி. ஏன் வந்து விபூதி அணியணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம வேதங்கள்லையும் புராணங்கள்லையும் ஒரு வரி இருக்குது. அதை தமிழில் எப்படி சொல்லணும்னா, நீர் அணியாத நெற்றி பாழ் அப்படின்ற மாதிரி. அந்த வரிக்கு அர்த்தம் என்னன்னா, நெத்தி எம்டியாக இருந்ததுன்னா, காலியாக இருந்ததுன்னா அது சுடுகாட்டுக்கு சமம் அப்படின்னு. அதனால் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நெத்தியை சும்மா விடாம ஒன்று மூணு லைன் இப்படி போடுவாங்க, இல்லை மூணு லைன் இப்படி போடுவாங்க. வைஷ்ணவர்கள் நாமம் போடுறாங்க இல்லையா, அதனால் எம்டியாக வைக்காம விட்டாங்க. ஏன்னா வேதங்கள் சொல்லுது. அதுவும் இல்லாமல் சிவபெருமானே திருநீர் உடம்பு ஃபுல்லாக பூசியிருக்கார். அதுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா, நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கார். நெற்றி வந்து சும்மா இருக்கக்கூடாது, திருநீர் அணிந்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு. மன்மதனை சாம்பலாக்கி எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை எடுத்து பூசுவார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் திருநீர் அப்ளை பண்ணுற கான்செப்டு வந்தது. இது சிவமகா புராணத்திலேயே இருக்குது. இந்த திருநீற்றுக்கு மகிமைகள் நிறைய இருக்குது. அதை வந்து அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஒருத்தரான ஞான சம்பந்தரும் பாடியிருக்கார். திருநீற்று படலம்னே பத்து பாட்டு, மந்திரமாவது நீர் அப்படின்ற ஸ்லோகத்தில் அதை ஆரம்பிக்கும். அந்த பாடல்களை பாடி மதுரையில் இருக்கிற மதுரை கோயில் சோமசுந்தரர் அந்த கோயில் திருநீற்றை எடுத்து அவர் பல பேருக்கு பல வியாதிகளை தீர்த்திருக்கார்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு மூன்று சக்தி வாய்ந்த வாய்ந்த கோயில்கள், அந்த கோயில்களில் கொடுக்குற பிரசாதம் விபூதி இன்னி வரைக்கும் சக்தியாக இருக்கிறது. அதை நான் இந்த வீடியோவில் சொல்லான்னு இருக்கேன். முதல்ல மதுரை சோமசுந்தரர் கோயிலில் கொடுக்குற அந்த விபூதி. இரண்டாவது வந்து வைத்தீஸ்வரன் கோயில். ஏன்னா அங்கே வந்து தன்வந்திரி ஃபாதர் ஆஃப் மெடிசனுடைய சமாதி இருக்கு. அங்கே கொடுக்குற விபூதியும் பல பேருடைய வியாதிகளை சரி பண்ணியிருக்கு, சரி பண்ணிக்கிட்டும் இருக்கு. மூணாவது கோயில் முருகர் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோவில். இங்கே கொடுக்குற விபூதி வந்து குஷ்டம், அப்புறம் வந்து கல்லீரல், மண்ணீரல், அப்புறம் மென்டல் டிசீசஸ், மனநோய், அதுக்கப்புறமா தீராத ஜுரம், தீராத வயிற்று வலி, அப்புறம் காசநோய், இதையெல்லாம் போக்குதுன்னு நான் சொல்ல, ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்ற பாடல்ல இருபத்தஞ்சாவது ஸ்லோகமான அபஸ்மார குஷ்டஷயா, குஷ்டம் அப்படின்னாக்கா குஷ்டரோகம், லெப்ரசி, இதையெல்லாம் கியூர் பண்ணுதுன்னு ஆதிசங்கரரே பாடியிருக்கார். இந்த பாடலை ஆதிசங்கரர் பாடுறதுக்கு காரணமே சிவபெருமான். ஏன்னா அப்போ வந்து ஆதிசங்கரருக்கு காசநோய், அதில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு காசியில. அப்போ சிவபெருமான் இவர் கனவுல தோன்றி என்னுடைய மகனுடைய கோயிலுக்கு சென்று இதுல திருச்செந்தூருக்கு போய் அங்க அவனை புகழ்ந்து பாடு, உன் வியாதி குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கார் ஆதிசங்கரரே. சாரி, சிவபெருமானே ஆதிசங்கரருக்கு சொன்னார். அதனால இந்த மூணாவது கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கொடுக்குற அந்த விபூதிக்கும் சக்திகள் ஜாஸ்தி. இங்க வந்து ஒரு இலையில வச்சு தான் கொடுப்பாங்க விபூதியை திருச்செந்தூர்ல மட்டும். இப்போ இந்த கோயில்ல இருந்து வாங்குற விபூதியை அணியும் முன்னாடி நமக்கு மனசுல கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோட அந்த விபூதியை அணிந்தால்தான் அது பலன் கொடுக்கும், இல்லைன்னா பலன் கொடுக்காது. ஏன்னா கடவுள் எப்பவுமே நமக்கு என்ன வரம் கொடுத்து அனுப்பியிருக்காருன்னா, எண்ணம் போல் வாழ்வு. உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்து தான் உன் வாழ்க்கைய நீயே முடிவு பண்ணிக்கிறன்ற ஒரு வரத்தோட நம்மளை அனுப்பியிருக்காரு. அதனால நம்ம எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்து நம்பிக்கை வைத்து செஞ்சாதான் இதெல்லாம் வேலை செய்யும். சரிங்களா?
இப்போ நம்ம ஒருத்தருக்கு வந்து ஒன்று கொடுக்குறோம்னாக்கா நம்ம நமக்கு பிடித்ததை தான் கொடுப்போம், பெஸ்ட்டு. அதனால் அன்னதானம் பண்ணுறோம், ரத்த தானம் பண்ணுறோம் நிறைய பேர், அப்புறம் இன்னும் பலவித தானங்கள் பண்ணுறாங்க. நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறது என்னன்னா, விபூதி தானமும் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு விஷயம் தெரியும், the greatest Aishwarya, மிகப்பெரிய ஐஸ்வர்யம் ஒரு மானிடருக்கு தேவையானது வந்து இந்த விபூதி. அதனால விபூதியையும் தானம் கொடுங்க. இன்னொன்று, கோயிலில் கொடுக்குற விபூதியை நம்ம வாங்கிட்டு ஆக்சிடென்டலாக கீழே தரையிலெல்லாம் போட்டுறக்கூடாது. ஏன்னா பூமாதேவியால் தாங்க முடியாத கணங்கள் உடைய பொருட்கள் நாலு இருக்கு. அந்த நாலுல முதலாவதாக இருக்கிறது விபூதி. ஏன்னா அதன் புனிதத்தன்மை காரணமாக. ஏன்னா பூமி கெட்டு குட்டிச்சவரா போயிடுச்சு இல்லையா, இந்த புனிதமான ஒண்ணு அந்த பூமியில படக்கூடாதான். தரையில தேவர்களும் பூமிக்கு வந்தாங்கன்னா அவங்க பாதம் அதுல படாது, பூமாதேவியால தாங்க முடியாது. ஸோ மற்ற மூணு ஐட்டம் எது பூமாதேவியால தாங்க முடியாதுன்னாக்கா, துளசி இலை, அதை தரையில போட்டுறக்கூடாது. மூணாவது பூணூல், அதையும் தரையில போட்டுறக்கூடாது. நாலாவது நாலாவது வந்து அந்த விளக்கு, விளக்கு ஏற்றுறோம்ல, அந்த விளக்கை தரையில வைக்கவே கூடாது. அதனாலதான் விளக்கை வைக்கணும்னா ஒரு மாடம் வச்சு அதுக்கு மேலே விளக்கு வைப்பாங்க. ஸோ அடுத்த முறை கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற விபூதியை நீங்கள் இன்னொருத்தருக்கும் ஷேர் பண்ணலாம். விபூதி தானம் பண்ண ஆரம்பிங்க. எனக்கு தெரிஞ்சு விபூதி தானம் பண்ண மிகப்பெரிய ஆட்கள்ல ஒருத்தர் திருமுருக கிருபானந்த வாரியார். இவர் பல கோயில்களுக்கு சென்று பல இடத்துல விபூதி தானம் பண்ணியிருக்கார். இதன் மூலமா நமக்கும் புண்ணியம், அடுத்தவர்களுக்கும் புண்ணியம். இதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.